AstroGlitz துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த சனி பெயர்ச்சின்னு சொல்லி நம்ம சோழி பிரசனம் மூலமா போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாயே தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். துலாம் ராசி துலாம் ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா பொதுவாவே எல்லாரையும் வந்து ஒரு கண்ணிலேயே வந்து எடை போட்டுருவாங்கன்னு சொல்லலாம். சோ இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்றத வந்து அவங்களே அரசி அதாவது அலசி ஆராயக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் வந்து ரோக சனியாக ஆறாம் பாவத்துல பெயர்ச்சி அடைகிறார். ஆறாம் பாவம்ன்றது வந்து ஆறாம் பாவம்ன்றது பாத்தீங்கன்னா நோய் எதிரி கடன் சொல்லி சொல்லுவாங்க. சோ வந்து இவ்வளவு நாட்களா நீங்க வாங்கின கடன்கள், அதாவது நிறைய நகை எடுத்துட்டு போயிட்டு அடகு வச்சிருப்பீங்க, அதை எப்படி மீட்டுட்டு வர்றதுன்னே புரியல அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில நீங்க உங்களுடைய நகையை வந்து மீட்டுட்டு வர போறீங்க. திரும்ப வந்து ஒரு புதுசா நகை, அதாவது நகையை வித்துட்டு இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அதாவது உங்களுடைய தொழில்ல வந்து லாபம் வந்து எல்லா கடனையும் அடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த ரோக சனியில வரப்போகுது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து இந்த ஸ்கின்ல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கும்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து ஸ்கின் அலர்ஜி வர்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்கின் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏதாவது பாத்தீங்கன்னா இந்த ரோக சனியில கண்டிப்பா உங்களுக்கு வரும். சோ அதனால ஸ்கின் அலர்ஜி இல்லாத பொருட்களை சாப்பிடுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நீங்க பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நோய் எதிரி கடன்றது சொல்லுவாங்க ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் பாத்தீங்கன்னா இவ்வளவு நாட்களா வந்து உங்களுக்குன்னு ஒரு எதிரி இருந்திருப்பாங்க, நேர்முக எதிரி மறைமுக எதிரின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் இப்போ உங்களை புரிஞ்சுக்கிட்டு நான் பண்ணதுதான் தப்புன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய காலகட்டமா இந்த Sani Peayarchi உங்களுக்கு அமையுது. அதாவது எதிரியா இருந்தா இப்போ உங்க வேலை, நீங்க ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, உங்க மேலதிகாரி பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் உங்களை திட்டிட்டே இருந்திருப்பான். எப்படா இவன் வந்து ப்ரொமோஷன் வாங்கி வேற கம்பெனிக்கு போவான், இல்ல வேற இடம் வந்து இவன் டிரான்ஸ்பர் ஆகி போவான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களை திட்டிட்டு இருந்த அந்த மேலதிகாரிக்கு டிரான்ஸ்பர் கிடைச்சு வேற ஊருக்கு போறதுக்கான ஒரு சூழ்நிலைய இந்த Sani Peayarchi உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும்னு சொல்லலாம். உங்களுக்கான சனி பெயர்ச்சிக்கான துலாம் ராசிக்கான பரிகாரங்கள். துலாம் ராசிக்காரர்களுடைய அதிபதி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். சோ சுக்கிர பகவானுக்கு உகந்தது பாத்தீங்கன்னா மொச்சப்பயிறு. மொச்சப்பயிறு நைட் ஊற வச்சுட்டு காலையில எடுத்துட்டு போயிட்டு மீன்களுக்கு போடுறது ரொம்பவும் விசேஷம். அது மட்டும் இல்லாம இந்த துலாம் ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ஒரு தடவையாவது பொழிச்சலூர்ல இருக்கிற சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு கோயிலே விட்டுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில வந்து சனி பகவானுடைய தாக்கத்துல இருந்து கம்மியாகும்னு சொல்லலாம். சோ இந்த உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாகும். ஏன்னா ஏதாவது வந்து ஸ்கின் அலர்ஜி வரக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால நீங்க அந்த பொழிச்சலூர் சனி பகவான் கோயில்ல போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த இந்த தேங்காய் பழத்தை அங்கேயே விட்டுட்டு வந்துருங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்பவும் நல்லது.